sani peyarchi 2024 பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் 2024ஆம் ஆண்டு 12 ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலனைத் தரும்? 2024ஆம் ஆண்டு சனி தனது ராசியை மாற்றாது, ஆனால் 12 ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி சாதகமாக அமையப் போகிறதா அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். 2024ஆம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ர மற்றும் மார்கி இயக்கத்தின் அடிப்படையில் 12 ராசிகள் பாதிக்கப்படும். 2024ஆம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகின்றன. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. sani peyarchi 2024 இன் படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கைப் பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார்கள். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனைப் பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நீதியை மதிக்கிறார். கும்ப ராசியில் சனி பெயர்ச்சி தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தைகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். 2024ஆம் ஆண்டில் சனியின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். சனி ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15, 2024 வரை வக்ர நிலையில் இருக்கும். சனி பிப்ரவரி 11, 2024 முதல் மார்ச் 18, 2024 வரை அஸ்தம் நிலையில் இருக்கும். மார்ச் 18, 2024 அன்று சனி உதயமாகும்.
கன்னி.
sani peyarchi 2024 இன் படி சனி கன்னியில் 5 மற்றும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதி மற்றும் கும்பத்தில் 6ஆம் வீட்டில் நீடிக்கிறார். ஜாதகத்தின் 6வது வீடு முயற்சிகளை குறிக்கிறது. எனவே சனியின் பெயர்ச்சியின் போது உங்கள் தொழிலில் நீங்கள் பெரிய வெற்றியைப் பெறலாம். மே 2024க்குப் பிறகு உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் செழிப்பும் அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் கடன் பெறலாம். தொழில் விஷயங்களில் உங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உங்கள் கடின உழைப்பால் மட்டுமே இந்த துறையில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கான வேலையில் மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன.
நீங்கள் கடினமாகவும் உண்மையான இதயத்துடனும் முயற்சி செய்தால் உங்கள் சம்பளமும் இந்த நேரத்தில் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் விடாமுயற்சியுடன் செயல்படுவீர்கள். சனி ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15, 2024 வரை வக்ர நிலையில் இருக்கும். எனவே இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு மிகவும் சிறப்பாக இருக்காது. இதனுடன் நிதி ஆதாயங்களில் நீங்கள் சற்று திருப்தி அடையலாம். பிப்ரவரி 11, 2024 முதல் மார்ச் 18, 2024 வரை சனி பகவான் அஸ்தம் நிலையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழிலில் நல்ல பலன்களைப் பெறுவதில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறது. மார்ச் 18, 2024 அன்று கும்ப ராசியில் சனி உதயமாக இருப்பதால் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மே 20, 24க்குப் பிறகு குருவின் நிலை மாற்றத்தால் நீங்கள் நன்மை அடைவீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்க வேண்டும்.